நெக்ஸ்ட் ஆரியோட பேரண்ட்ஸ். நான் சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட் பேசிக்கிறேன்.
சார், நான் பேசுவேன் ஃபர்ஸ்ட். நான் தான் சார் பேசுவேன்.
எல்லாரும் நிறுத்துங்க. முதல்ல யார் பேசுறதுன்னு ஏன் இவ்வளவு சண்டை?
அப்ப ஃபர்ஸ்ட் யார் பேசுவோம்னு சாபத்திரி போட்டு பார்க்கலாம்.
சாபுத்ரியா? சார் ஒரு நிமிஷம் சார், எல்லாம் ஒரு ஒருத்தரா பேசுவீங்க. தமிழையா ஃபர்ஸ்ட் நீங்க பேசுங்க.
தமிழ் ஐயா.
என்னது?
ஐயா தமிழையா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க சார். உங்கள் பொண்ணுக்கு வாய் ரொம்ப நீளம். இப்படி தான் ஒரு நாள் வகுப்பில் திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார்னு சொன்னேன்.
அப்படின்னா டைரக்டராப்பா?
பாருங்க சார், இப்படி தான் சார், இப்படியே தான் சார் பண்ணுறா.
அது நீங்க இயற்றியவர்னு சொன்னீங்கல்ல சார், அதனால சொல்லியிருக்கா சார்.
மன்னிச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, இது கூட பரவாயில்ல. ஒரு நாள் திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர், அதாவது குறளை எழுதியது வள்ளுவர்னு.
அவரு வெறும் குரல் தான் எழுதியிருக்காரு. ஆனா எங்க அப்பா
ஹேய், தமிழ்ல மொத்தம் திருக்குறள்ல 1330 குறள், அதுல 133 அதிகாரம். இத சொல்ல உனக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கேட்டா நானும் தமிழன் தான்டா.
பைத்தியம் நீங்க. ஏய் ஏய், ஹலோ சாரா?
ஆத்தா வாப்பா தல தளபதி, நல்லா இருக்கிறியா? சௌக்கியம்பா. ஓ சாரிப்பா சாரிப்பா, நம்ம பாப்பா நல்லா பார்க்கணும்.
ஹலோ, தமிழ் ஐயா அவரு.
வட்டா.
நிறுத்துங்க சார். நீங்களுமா?
ஆக்சுவலி டைம் இல்ல, இருந்திருந்தா நிறைய வாய்ஸ்.
ஏய் சார் முன்னாடி.
மன்னிச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, இது கூட பரவாயில்ல. உங்ககிட்ட ஒரு கேள்வி.
கேளுங்க சார்.
திருக்குறளை எழுதியது யார்?
திருவள்ளுவர்.
ஆ சரி. கம்பராமாயணத்தை எழுதியது யாரு?
கம்பர்.
இப்போ பாருங்க சார், உங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்குறேன். ஆலியா, சிலப்பதிகாரத்தை எழுதியது யாருமா?
சிலம்பரசன்.
பாருங்க சார், பாருங்க சார், இப்படி தான் சார் என்னை கொல்றா, இப்படி தான் பண்ணுறா. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஐயா ஐயா, அது நம்ம கடைசியா சொல்லுவோம்.
சரிங்க மேடம். ஐயா, உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
ஆலியா, நன்றி.
இங்கிலீஷ் மேம், நெக்ஸ்ட் நீங்க பேசுங்க.
அப்பா, இவங்க தான்ப்பா இங்கிலீஷ் டீச்சர்.
இவங்களா இங்கிலீஷ் டீச்சரு?
ஆமா.
ஏ
ஐயோ.
Hi sir.
மௌனத்தை வாங்க.
Hi teacher.
Alia துருதுருன்னு இருக்கிற பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு. நான் 5 நிமிஷம் எல்கேஜி ஸ்டூடெண்ட்டை பார்த்துக்க சொன்னா அந்த 5 நிமிஷத்துல எல்லா பசங்களும் ஆலியா ஆலியான்னு கத்துறாங்க சார்.
மேடம், ஆழியாவை ஆழியான்னு கூப்பிடாம வேற எப்படி மேடம் கூப்பிடுவாங்க?
சார், நான் சொல்றது உங்களுக்கு புரியல. ஏபிசிடி எப்படி சார் சொல்லிக் கொடுப்போம்?
A for apple, C for cat.
B for ball, D for doll.
Yeah, you are right. Alia, what you say?
A for Arya, B for Began Arya, C for Cutan Arya, D for dancer Arya.
அப்போ E for
English teacher Arya.
Sir பாத்தீங்களா சார், ஏன் வேலைக்கே உல வைக்க பாக்குறா? இப்பதான் கொரோனாலாம் முடிஞ்சு வேலைக்கே வந்திருக்கேன் நான். It's okay sir, it's okay. அது கூட பரவாயில்ல. அன்னைக்கு ரைம்ஸ் கிளாஸ்ல ஆலியா ரைம்ஸ் பாடுமா அப்படின்னு சொன்னா, Alia tell tell that rhymes.
Tinky tank bell bell புஷே சிந்த வெள்ளே
நீ தான் தரணும் பில்லு, டீ சொல்லு, ஸ்ட்ராங்கா டீ
டீ சொல்லு ஸ்ட்ராங்கா டீ சொல்லு.
please miss, sorry miss.
சொல்லு.
Sir stop it. It's okay sir. உங்ககிட்ட நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொல்லணும். இதை பத்தி நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். Bye Alia.
Thank you miss.
Bye miss.
மோனு thank you miss.
Science ma'am, next நீங்க பேசுங்க. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது கையெடுத்து கும்பிட போட தோணுது சார். குழந்த மாதிரியா சார் பேசுறா? மனுஷன் வாழ்றதுக்கு அடிப்படை தேவை தண்ணின்னு நாங்க சொல்லி கொடுத்தா மனுஷன் வாழ்றதுக்கு செல்போன் தான் அவசியம்னு சொல்றா சார்.
எதுக்கு இப்படி சொன்ன?
மா விடுங்கம்மா. தண்ணி, சாப்பாடு, மொபைலு, ட்ரெஸ்ஸு எல்லாமே ஃபோனில் தானே ஆர்டர் பண்ணுறோம்.
அப்போ உயிர் வாழ செல்போன் கரெக்டுன்னு ஆழியா சொன்னது கரெக்டு தானே டீச்சர்?
அட போங்க sir.
Sorry miss.
Sorry ma'am.
என் தரப்புல இருந்து குறை சொல்றதுக்கு நிறைய இருக்கு சார். இங்க நான் அதை சொல்ல விரும்பல. இங்க சோஷியல் சயின்ஸ் டீச்சர்னு ஒருத்தர் இருந்தாரு. ஆனா இப்ப அவர் இங்க இல்லையே.
என்னாச்சு?
உங்க பொண்ணுகிட்ட அவர் ஒரே ஒரு கேள்விதான் சார் கேட்டாரு. அதுக்கு அவளும் ஒரே ஒரு பதில் தான் சார் சொன்னா. அன்னைக்கு வேலையை விட்டு போன மனுஷன் தான் சார் அவரு.
அப்படி என்ன கேட்டிருப்பா?
உலகம் உருண்டைன்னு யார் சார் கண்டுபிடிச்சது?
யாரு?
விஜயங்
ஏன்?
அவரு தானே வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லியிருக்காரு.
ஐயோ,
பாத்தீங்களா சார், இப்படி வெறுப்பேத்துற மாதிரி பதில் சொன்னா யார் சார் வேலையில இருப்பாங்க? இருந்தாலும் உங்க பொண்ணை பத்தி முக்கியமான விஷயம் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும் சார். எக்ஸ்கியூஸ் மீ மேம், இப்போ வேண்டாம் அது. Thank you sir.
Ah, thank you.
Thank you.
அடுத்தது நான் தான் பேசுவேன். நான் தான் ஆழியாவோட class teacher plus computer science teacher.
Hello ma'am.
Hi ma'am.
Hi ma'am.
இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி ஆழியா அப்படி இல்லை சார்.
அப்பாடி,
அதுக்கும் மேலே அன்னைக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸ்ல எக்ஸலை பற்றி கேட்டா 50 கிலோமீட்டர் மைலேஜ் தரும்னு சொல்றா.
மிஸ், நீங்க ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க. முட்டையில இருந்து மூட்டை வரைக்கும் ஏத்தலாம்.
பாருங்க பாருங்க பாருங்க, இப்படித்தான் ஒன்று எடக்கு முடக்கா பேசுறா, இல்லை எதுக மொனையா பேசுறா. அது கூட பரவாயில்ல சார், எனக்கு இதெல்லாம் பழகிருச்சு. அன்னைக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ்ல ஆழியா மவுஸ் எப்படி பிடிப்பேன்னு கேட்டா பொறி வச்சு பிடிப்பேங்கிறா.
ஆ,
என்ன ஆழியா இப்படி சொல்லியிருக்க?
அப்பா, பொரி கண்டி பொரி. அப்ப மவுச பொரி வச்சு தானே பிடிக்க முடியும்.
ஆ
அதை விடுங்க சார், ஆழியா பேசினாதான் பிரச்சனைன்னு எழுத வச்சா எழுத்து கூட புரிய மாட்டேங்குது.
ஐயோ மாட்டிக்கிட்டோமே.
10 டைம்ஸ் இம்போசிஷன் கொடுத்தேன் சார்.
என்ன கேட்காதீங்க,
அப்ப யாரை கேட்கறது?
மம்மி கிட்ட கேளுங்க.
சொல்லிட்டா.
மேடம் நீங்களுமா? விளங்குச்சு போங்க. மேக்ஸ் சார், நெக்ஸ்ட் நீங்க பேசுங்க.
ஹாய்.
Hello sir.
Hi sir.
வணக்கம்.
எல்லாரும் அவங்கவுங்க ப்ராப்ளத்தை சொல்லிட்டாங்க. இப்போ என்னோடய ப்ராப்ளம் என்னென்னு நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். எக்ஸாமில் 4 + 2னா எவ்வளோன்னு கேட்டதுக்கு அவள் என்ன எழுதியிருக்கான்னு கேளுங்களேன்.
4 in the mind, 2 in the finger. After 4, 5, 6.
ah Ah
Wow, கரெக்டா தானே சார் சொல்லியிருக்கா?
சார், அவள் அப்படியே எழுதியிருக்கா sir.
You mean 4 in the mind, 2 in the finger?
ஆ,
ஏன் என்ன இதெல்லாம்?
இதுக்கே என்ன எப்படி? இதை விட மாஸ்டர் பீஸ் ஒன்று இருக்குது.
அது வேற இருக்கா?
ஆலியா, டேபிள் சொல்லுமா?
சொல்ல ஆழியா, நான் தான் சொல்லி கொடுத்தனே.
ஏ கீழ் வீட்டில் இருக்கு, ஏ மேல் வீட்டில் இருக்கு, பக்கத்து வீட்டில் இருக்கு, உங்க வீட்டில் இருக்கா?
உங்க வீட்டில் இருக்கா?
அறிவு இருக்கா?
ஏன் என்ன பண்றீங்க?
எங்க வீட்டில் டேபிள் மட்டும்தான் சார் இருக்கு.
Sorry sir.
என்னமோ சார், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
நிறுத்துங்க.
ஆ
முதல்ல நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். கணக்கு டீச்சர் கணக்கு மட்டும் தானே எடுக்கிறீங்க, தமிழ் டீச்சர் தமிழ் மட்டும் தானே எடுக்கிறீங்க, இங்கிலீஷ் டீச்சர் இங்கிலீஷ் மட்டும் தானே எடுக்கிறீங்க. ஆனா நாங்க ஒரு ஆள் எத்தனை சப்ஜெக்ட் தெரியுமா படிக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஆனா நாங்க கஷ்டத்தை வந்து ஜாலியா விளையாடுறோம். ஆனா படிப்புனா படிச்சுட்டு தானே இருக்கோம். அது தெரியாம இப்படி பண்றாங்களே மம்மி.
அழியா அழியா ஆழியா, கூல் டவுன் கூல் டவுன்.
என்ன சொல்லிட்டு இப்படி பேசிக்கிறீங்க?
அழுவாதம்மா அழுவாத. எல்லாரும்
சரி
ஆழியா
சொன்ன மாதிரி
அழுவாத.
என்னம்மா?
ஓகே ஓகே சரி.
நானும் உன்னை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். ஆழியா சுட்டித்தனமா இருந்தாலுமே
படிப்புலயும் செம கெட்டிக்காரி, செம கெட்டிக்காரி.
ஆழியா
குழந்தைங்க அதிகமாக இருக்க மாட்டாங்க.
எல்லா குழந்தைங்களும் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க.
She is a god gifted child.
Aaliya, take care.